ஆர்எஸ்எஸ் பத்திரிகையில் எழுதியிருக்காங்கன்னு சொன்னீங்க. சந்தடி சாக்குல தினமலர் ஆர்எஸ்எஸ் பத்திரிகையா? Mind your words, mind your words. பர்சனலா நான் சொல்றேன். போற போக்கெல்லாம் ஏன்டா நீ பேசிட்டு போயிடாதீங்க. நீங்க என்ன பத்திரிகை சொல்லவா? என்னன்னாலும் பேசுறீங்களா? Never try this with me.
Sir அரசியல் ஆ
ஏங்க நான் நான் ஒரு செகண்ட் யோசிக்கல. சந்தடி சாக்குல சொல்றீங்க.
நான் சந்திரி சாக்குல சொல்ல சார்.
நான் ஏதோ ஆர்எஸ் பத்திரிகை நினைச்சேன், நீங்க வேலை பார்த்த பத்திரிகை மாதிரி தான் சுதாரிச்சேன். நான் தினமலர்ல வேலை பார்த்தேன், தினத்தந்தில வேலை பார்த்தேன். எது எந்த பத்திரிகையில வேலை பார்த்திருக்கேன்? எந்த பத்திரிகையில வந்து ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு?
சார் அது பிஜேபி ஆதரவு பத்திரிக்கை தானே சார் அது.
நீங்க திமுக ஆதரிக்கிறீங்க, சொம்பு இல்ல குடம்ன்றீங்க. நீங்களாம் நடுநிலையாளர்கள்.
நான் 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 கொடமுன்னெல்லாம் சொல்லலையே சார்.
நீங்களாம் நடுநிலையாளர்கள். டிஎம்கே அப்படித்தான் சப்போர்ட் பண்ணுங்கன்னா நடுநிலை பத்திரிகை. பிஜேபி சொன்ன ஒரு சரி சொன்னா உங்களுக்கு வந்து சொம்பு.
இல்ல, அந்த பத்திரிகையில குறிப்பிட்ட செய்தியை நான் எடுத்து வச்சு சொல்றேன் சார்.
தினமலரை ஆர்எஸ் பத்திரிகை எப்படி சொல்லுவீங்க நீங்க?
வெளியில மக்கள் அப்படிதானே பாக்குறாங்க.
நீங்க திருப்ப நீங்க பாப்பீங்க, அப்படி இப்படி சொல்லுவீங்களா நீங்க? திமுக வந்து கொள்ளையடிக்கிற கட்சின்னு ஏடிஎம்கே சொல்லும், அதை நீங்க சொல்ல முடியுமா?
நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம்
வெளியில என்ன வைக்கிறாங்களோ அதை தானே நான் கேள்வியா வைக்கிறேன்.
அவங்க சொல்லட்டும்.
ஆமா, மக்கள் கருத்தை தானே நான் கேள்வியா வைக்கிறேன்.
நீங்க யாருங்க ரெப்ரசன்ட்?
மக்களின் ஆமா மக்களின் நான் ரெப்ரசன்ட் நான் மக்களின் கேள்விகளை வைக்கக்கூடிய ஒரு நெறியாளுகை சார், நெறியாளர் சார்.
உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? இல்ல மாப்பிள்ள ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க. உங்க உங்க நிறைய ஆளுகை உங்களுக்கு கொடுத்தாங்களான்ற மாதேஷ் எங்களுக்கு நிறைய ஆள் வாங்க கொடுத்தாங்களா? உங்க உங்க வீடியோ பாக்குறேன்னா என் வீடியோ பாக்குறேன்ல, அப்ப நான் தான் நிறைய ஆளுகை ஒத்துக்கிடுவீங்களா?
ஆமா, பார்க்கட்டுமே.
அப்புறம் நான் சொல்ல நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கைன்னு.